இந்த ரூட் தான் நம்ம நாமக்கல் அஹ், புது பஸ் ஸ்டாண்டு ரெடியாக இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். வாங்க சீக்கிரமா போவோம். உட்ரா சண்முகம் போட்டு வண்டிய சைன்னு பார்க்கலாம் எங்க தான் இருக்குன்ட்டு. பஸ் ஸ்டாண்டு பயங்கரமா இருக்கு ரோடு, சூப்பரா இருக்கு ரோடு. போலாம் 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 போலாம், போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. வாரு பஸ் ஸ்டாண்ட் இங்க இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம் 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 வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமா வந்துட்டோம். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நம்ம Namakkal bus stand, new bus stand. அப்படியே ரவுண்டான சுத்தி போ, ஸ்லோ போ. நம்ம நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமா வந்துட்டோம். சூப்பர் அழகான ஒரு ரவுண்டு. நீ அல்லாக்க போட்டு மல்லாக்க கமுத்திர நம்ம கூடிக்கிட்ட. போலாம் போ போலாம் போ. வந்துட்டோம். பக்கத்துல தான் இருக்கு முதலப்பட்டி பாலத்துல இருந்து உள்ள. இப்பதான் முதல் முறையா வர்றேன். சூப்பரா இருக்கு. உள்ள போலாம் போ போலாம் போ. உள்ள எல்லாம் போறாங்க, போலாம் போ. இதுல போங்க. நாம வந்துட்டோம் Namakkal bus stand, new bus stand வந்துட்டோம். இன்னும் ஓப்பன் ஆகல, அதுக்குள்ளதான் வந்துட்டு இருக்கோம். வா அப்படியே போ, பஸ் பஸ் ஸ்டாண்ட் சுத்தி பார்த்துடலாம். வந்துட்டோம் நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட். எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லாம் பெயிண்டிங்லாம் வேலையாயிட்டு இருக்கு. நல்லா ஃப்ரீயா இருக்கு. எல்லாம் வண்டி ஓட்டி கத்துக்கிட்டு வந்திருக்காங்க. போலாம்பா போலாம் போ. அதில் திருப்புறதுக்கு இடம் இருக்கா நம்ம தெரியலையே. நிறுத்து, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.